ஆழ்கடலில் தெரிந்த கருப்பான உருவம். அதிர்ச்சியில் உறைந்த விஞ்ஞானிகள்!
உலகில் எங்காவது ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதேபோல ஒவ்வொரு அறிவியல் கண்டுபிடிப்புகளும் தொழில் நுட்பங்களும் உலக மக்களை நாளுக்கு நாள் வியப்பில் ஆழ்த்தி வருகின்றன. ஜப்பானிலுள்ள டோக்கியோ மற்றும் ஹொக்கைடோ பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் சமீபத்தில் பசிபிக் பெருங்கடலில் ஆறாயிரத்தி இருநூறு மீட்டர் ஆழத்தில் கருப்பு நிற மர்ம முட்டைகள் கண்டுபிடித்துள்ளனர். கடலுக்குள் எப்படி இவ்வளவு முட்டைகள் வந்தது? முட்டைக்குள் என்ன இருக்கிறது என்ற கேள்விகளுக்கு விடை தேட ஆரம்பித்த போதுதான் அதிர்ச்சியான உண்மைகள் தெரிய வந்தது. அந்த முட்டைகளை வெளியே கொண்டு வரும் முயற்சியில் இறங்கிய விஞ்ஞானிகளுக்கு ஒரு சிக்கல் காத்திருந்தது. அந்த கருப்பு நிற முட்டைகள் இருந்த பகுதி பசிபிக் கடலில் ஆழமான பகுதியான அபிசோபெலஜிக் மண்டலம் ஆகும். இதனால் அந்த முட்டைகளை அவ்வளவு ஆழத்திலிருந்து கடலுக்கு வெளியே கொண்டு வருவது மிகவும் சவாலாக இருந்துள்ளது. அப்படி இருந்தும் நவீன சாதனங்கள் மூலம் முட்டைகளை மேலே கொண்டு வந்த போது பெரும்பாலான முட்டைகள் உடைந்து விட்டதாம். அவ்வளவு முட்டை குவியல்களில் வெறும் நான்கு முட்டைகள் பத்திரமாக மீட்கப்பட்டன. கொண்டு வரப்பட்ட கருப்பு முட்டைகளை முதுகெலும்பில்லாத உயிரினங்களை ஆராயும் ஆராய்ச்சியாளர்களுக்கு அனுப்பப்பட்டு நான்கு முட்டைகளும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது அது முட்டையே கிடையாது என்றும் தட்டையான புழுக்களின் கூடு என்பதை விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தினார்கள். முட்டையை வெட்டியதுமே அப்போது அதிலிருந்து பால் போன்ற வெள்ளை திரவம் வெளியேறியிருக்கிறது. அதற்குள்ளே சின்ன சின்ன வெள்ளை உடல்கள் அடர்த்தியாக இருந்தன. அப்போதுதான் அது புழுக்கள் கொண்ட கூடு, அதாவது பிளாட்டி ஹெல்மின்தஸ் என்பது உறுதியானது. இந்த முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் கடலின் மிக ஆழம் வரை வாழக்கூடியதாம். பார்ப்பதற்கே கருப்பாக பயங்கரமாக இருந்து உள்ளதால் தட்டையான புழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவே முதல் முறை என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். தட்டையான புழுக்கள் ஆழமற்ற நீரில் வாழும் உயிரினங்களில் இருந்து அதிக வேறுபாடுகளை கொண்டிருக்கவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆராய்ச்சியாளர்களுக்கே பீதியை கிளப்பிய இந்த கருப்பு நிற முட்டைகள், அதாவது தட்டை புழுக்கள் தான் இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கின்றன.